சுதந்திரம் பெற்று 72 ஆண்டுகளுக்கு மேலாகியும் கூட தமிழ்நாட்டிலே முன்னேற்றம் அடையாத சமுதாயம் எதுவென்று சொன்னால் அது குரும்பர் சமுதாயம் என்று அடித்து கூற முடியும். என்ன காரணம் என்றால், இதுவரையும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் இந்த குரும்பர் சமுதாயத்தை பற்றி சிறிது கூட அக்கறை கொள்ளாதவர்கள் என்பதை இந்த மேடையிலே நான் எடுத்துரைக்கிறேன். இந்த குரும்பர் சமுதாய மக்களுக்கு ஒன்று பழங்குடியின சான்றை தாருங்கள், அல்லது வகுப்பு வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு எங்களுக்கான உரிமை எங்களுக்கு தாருங்கள். தமிழ்நாட்டிலே 6% மக்கள் தொகை இந்த குரும்பர் சமுதாய மக்கள் தொகை. எங்கள் 6% கணக்கெடுத்துக் கொண்டால் சட்டமன்றத்திற்கு நாங்கள் 13 பேர் செல்ல வேண்டும், நாடாளுமன்றத்திற்கு 2 பேர் செல்ல வேண்டும். ஆனால் எங்களுக்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும்.
ஜமாப் அடிக்கிறவங்க தயவு செய்து நிறுத்துங்க.
சுதந்திரம் பெற்று 72 ஆண்டு காலத்திலே
ஜமாப் செட்டு அங்க இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் போய் சொல்லுங்க.
தமிழ்நாட்டிலே குரும்பர் சமுதாயத்திலே ஒருவர் கூட அமைச்சர் ஆகவில்லை என்பதுதான் உண்மை. ஒருவர் கூட IAS அதிகாரி ஆகவில்லை என்பதுதான் உண்மை. ஒருவர் கூட IPS அதிகாரி ஆகவில்லை என்பதுதான் உண்மை. ஒருவர் கூட உயர் நீதிமன்ற நீதிபதியாக ஆகவில்லை என்பதுதான் உண்மை. இதெல்லாம் என்ன ஆட்சியாளர்களுக்கு தெரியாதா? தெரிந்தும் ஏன் இந்த சமுதாயத்திற்கு எதையும் செய்யவில்லை? என்ன காரணம் என்றால், அவர்கள் ஆட்சி ஆண்டு இருக்கக்கூடியவர்கள் அவர்களே 0.1% பேர் தான் இருந்தார்கள். அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால் அவர்கள் முதலமைச்சர் ஆக முடியாது என்ற காரணத்தினாலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை.